வணக்கம் அனைவருக்கும். நமது கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக பூசாரியின் குரல் என்கின்ற வலைதளத்தை ஏற்பாடு செய்யப்பட்டு தற்பொழுது நமது பூசாரியின் குரல் வலைதளமானது அனைத்து பூசாரிகளுக்கும் சென்றடையக்கூடிய வகையிலே இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கோயில் பூசாரிகள் நலச்சங்கத்தினுடைய செயல்பாடுகளை தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகள் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் வலைதளமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகள், நம்முடைய சங்கத்தில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் அனைவரும் இந்த வலைதளத்தில் பயணித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதோடு நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரும் உதவியாக இருக்க வேண்டும். மேலும் வருகின்ற 8,3,2025 அன்று ராமநாதபுரம் மாவட்ட கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய மாவட்ட மாநாடானது மிக சிறப்பாக பரமக்குடியில் நடைபெற உள்ளது. இந்த சிறப்பு மாநாட்டில் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய நீண்டகால கோரிக்கை கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியத்தை செயல்படுத்தி சீர்படுத்தி செயல்படுத்த வேண்டும். பூசாரிகள் நலவாரியத்திலே இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயில்களில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும். வீட்டுமனை பட்டா வேண்டும். பல்வேறு நலத்திட்டங்கள் தொடர்பாக தமிழக அரசிடம் இந்த 4 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் ஒரு சில கோரிக்கையை மட்டுமே தமிழக அரசு ஏற்றுள்ளது. மீதமுள்ள முக்கிய கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்கக்கூடிய வகையிலே நடைபெறக்கூடியதுதான் இந்த பரமக்குடி மாவட்ட மாநாடு. இந்த மாவட்ட மாநாட்டில் அந்த மாவட்டத்தில் உள்ள கோயில் பூசாரிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்த மாநாட்டினை சிறப்பாக நடைபெற நீங்கள் எல்லாம் உதவ வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இங்கே வைக்கின்றேன். இந்த சிறப்பான சிறப்பு மாநாட்டினை நம்முடைய தென்மண்டல தலைவர் ஓய்வூதிய திலகம் அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்கள் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்துள்ளார்.
அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அத்தனை ஒன்றிய பொறுப்பாளர்களும் இளைஞரணி பொறுப்பாளர்களும் இந்த மாநாட்டினை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து அதிக எண்ணிக்கையிலே பூசாரிகளை அழைத்து சிறப்பான இந்த மாநாட்டை நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டினை சிறப்பாக நடத்த வேண்டும் என்றால் இந்த மாவட்டத்திலே, ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பூசாரிகளும் திரளாக கலந்து கொண்டு இந்த மாநாட்டினை சிறப்பிக்க வேண்டும். மாநாடு நடைபெறும் இடம் சோழியர் திருமண மண்டபம், பரமக்குடி ரயில் நிலையம் அருகே உள்ளது. இந்த மாநாட்டில் தவறாமல் பூசாரிகள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த மாநாட்டில் ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கான முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. பூசாரிகள் ஓய்வூதியத்தை ரூ. 4000-இலிருந்து 5000ஆக உயர்த்த வேண்டும். ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஊக்கத்தொகை ரூ. 1000 மாத ஊதியமாக 5000ஆக உயர்த்த வேண்டும். இது போன்ற கோரிக்கையெல்லாம் இந்த மாநாட்டிலே நிறைவேற்றப்பட உள்ளன. இந்த மாநாட்டினை சிறப்பிக்க வேண்டிய பொறுப்பு இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பூசாரிகளுடைய பொறுப்பாகும். எனவே இந்த சிறப்பான மாநாட்டினை நீங்கள் எல்லாம் இருந்து சிறப்பிக்க வேண்டும். இந்த மாநாட்டுக்கு தங்களை எல்லாம் வருக வருகவென அன்போடு அழைக்கின்றேன்.
Style.
பி. வாசு, கோயில் பூசாரி நலச்சங்க மாநில தலைவர்.
Style is the answer to everything.